காட்டில் ஒரு அழகான ரோஜா இருந்துச்சு. அதுக்கு ஒரு பட்டாம்பூச்சி நண்பரும் இருந்துச்சு. ஒரு நாள் வெளியில் போன பட்டாம்பூச்சி திரும்பி வர்றப்ப ரோஜா தேனீ கூட நட்பாக இருக்கிறத பார்த்துச்சு. உடனே அந்த பட்டாம்பூச்சிக்கு ஒரே வருத்தமாக போச்சு. உடனே அந்த ரோஜா கூட சண்டைக்கு போச்சு பட்டாம்பூச்சி. அதுக்கு அங்கே ரோஜா சொல்லுச்சு, நீ ஏன் நான் இன்னொருத்தர் கூட நட்பாக இருக்கிறத விரும்ப மாட்ற? நான் சுரக்கிற தேன் எல்லாத்தையும் சேகரித்து மனிதர்களுக்கு கொடுத்து நான் பிறந்த பிறவி பயனை அடைய செய்கிறது அந்த தேனீயோட வேலை. அதனால் நான் அது கூட நட்பாக இருக்கணும். ஆனால் நீ அதை பார்த்து பொறாமைப்படுறது சரியில்லைன்னு சொல்லுச்சு. அதை கேட்ட பட்டாம்பூச்சி சொல்லுச்சு, அடடா, உன்னை பொறாமையால் அவமதிச்சிட்டேன், எனக்கு தக்க தண்டனை கொடுன்னு சொல்லுச்சு. அப்போ தான் பொறாமை குணம் உள்ளவங்களுக்கு வெளியில இருந்து துன்பம் வர தேவையில்லை, அவங்களோட பொறாமை குணமே அவங்களுக்கு தண்டனை தான்னு திருவள்ளுவர் எழுதியிருக்கிற அழுக்காற்றின் அல்லவை செய்யார் இழுக்காற்றின் ஏதம் படுபாக்கு அறிந்து அப்படிங்கிற குறளை சொல்லுச்சு ரோஜா. இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, பொறாமை எண்ணமே ஒருவருக்கு தண்டனையாக அமையும்.